சங்கமேஸ்வர் மகாதேவ் கோவில் அறிமுகம். குருக்ஷேத்திராவின் பெஹோவாவின் அருணாய் கிராமத்தில் அமைந்துள்ள சங்கமேஸ்வர் மகாதேவ் கோயில் ஒரு மதிப்புமிக்க மதத் தலமாகும். இங்கு சாவான் மாதத்தில் நாகக் கடவுளை தரிசிக்கலாம். ஆண்டுதோறும் சிவபெருமானை தரிசனம் செய்ய வரும். இந்த கோவில் அருணா மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. புராணங்களின்படி மகரிஷி வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் இங்கு தவம் செய்தனர். விஸ்வாமித்திரர் சரஸ்வதியை ரத்தம் கசியும்படி சபித்தார். மேலும் மகரிஷி வசிஷ்டர் சரஸ்வதியை சிவலிங்கத்தை வணங்கும்படி கேட்டார். சரஸ்வதியை வழிபட்ட சிவன் அவளை சாபத்தில் இருந்து விடுவித்து நீரை நிரப்பினார். கோவிலின் ரகசியம். சங்கமேஸ்வர் மகாதேவ் கோயில் மர்மமான சம்பவங்களுக்கும் பெயர் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஜோடி பாம்புகள் மற்றும் பாம்புகள் சிவனை தரிசிக்க வந்து சிவலிங்கத்தை சுற்றி வருகின்றன. இந்த ஜோடி எந்த ஒரு பக்தரையும் ஒருபோதும் துன்புறுத்தவில்லை. மேலும் அவர்களின் தரிசனத்திற்காக ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். இந்த ஜோடி எங்கிருந்து வருகிறார்கள், எங்கு செல்கிறார்கள் என்பதை இன்றுவரை யாராலும் அறிய முடியவில்லை. வரலாற்று பின்னணி. புராணங்களின்படி அருணா மற்றும் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ள இக்கோயில் மகரிஷி வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரரின் தவம் செய்த தலமாகும். ஒரு கதையின்படி மகரிஷி வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு சரஸ்வதியை அழைத்து வருமாறு விஸ்வாமித்திரர் ஏமாற்றினார். சரஸ்வதி சிவலிங்கத்தை வணங்க சிவன் அவளை சாபத்திலிருந்து விடுவித்தார். இச்சம்பவத்திலிருந்து இத்தலத்தில் சிவபெருமான் வழிபட்டு வருகிறார். கட்டிடக்கலை மற்றும் நிகழ்வுகள். குருக்ஷேத்திரத்தில் அமைந்துள்ள இக்கோயில் கட்டிடக்கலைக்கு ஒரு தனித்துவமான உதாரணம். ஸ்ரீ பஞ்சாயதி மகாநிர்வாணி அகாரா இந்த கோவிலை பராமரிக்கிறது. இங்கு ஆண்டுதோறும் மகாசிவராத்திரி விழாவையொட்டி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். மத நம்பிக்கைகள். இக்கோயிலில் ஜலாபிஷேகம் செய்து சிவலிங்கத்தை வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். வேப்பிலை மரத்தில் நூல் கட்டினால் விருப்பங்கள் நிறைவேறும். பெரிய அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் கூட இங்கு வந்து வேண்டுதல்கள் செய்து அவை நிறைவேறியதும் நூலை அவிழ்த்து விடுகிறார்கள். மகாசிவராத்திரியின் போது ஏராளமான பக்தர்கள் இங்கு கூடுவார்கள். மேலும் கோவில் வளாகத்தில் நீண்ட வரிசைகள் உருவாகின்றன. அணுகல் பாதை. இந்த கோவில் அம்பாலா சாலையில் பெஹோவாவிலிருந்து வடகிழக்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் அருணயா கிராமத்தில் அமைந்துள்ளது. பெஹோவாவிலிருந்து தனியார் வாகனங்கள் அல்லது பேருந்துகள் மூலம் பக்தர்கள் இங்கு வரலாம். கோயில் வளாகத்தில் ஒரு சிறிய குளமும் உள்ளது. இதற்கு ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். சாவன் மாதத்தின் சிறப்பியல்புகள். சாவான் மாதம் தொடங்கியவுடன் சங்கமேஸ்வர் மகாதேவ் கோயிலின் அழகு தனித்துவமாகிறது. சிவலிங்கம் பூக்கள் மற்றும் பழங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், பீகார் ஆகிய மாநிலங்களில் இருந்தும் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. கன்வாரியர்களும் இங்கு வந்து சங்கமேஸ்வரருக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்து கும்பிடுகிறார்கள். இவ்வகையில் சங்கமேஸ்வர் மகாதேவ் கோயில் மத ரீதியாக மட்டுமல்லாமல் வரலாற்று மற்றும் கலாச்சார கண்ணோட்டத்திலும் முக்கியமான இடமாகும். இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற ஒவ்வொரு ஆண்டும்.